வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பெற்றோர்கள் கேட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. எல்லாருக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தன் குழந்தை நல்லா படிக்கணும், அசௌகரியம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், நல்ல பிரெயின், நல்ல மெமரி, துரு துருன்னு நல்லா அவங்களுடைய இலக்குகளை நோக்கி போக வேண்டிய ஒரு பலம், மூளை பலம். இந்த வளமெல்லாம் சேர்ந்து கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணிட்டு டிவி நிறைய பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆகி தடம் மாறி நிற்கிறாங்க. காரணம், நிறைய விஷயங்கள் நம்ம மொபைல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல விஷயங்களும் எடுத்துக்கிறோம், கெட்ட விஷயங்களும் எடுத்துக்கிறோம். கண்ணு பார்த்து பார்த்து அவங்களுடைய மூளையின் திறன் குறைய ஆரம்பிச்சது. அதனால அவங்களுக்கு மெமரி லாஸ் ஆகுறாங்க. இப்போவே ஒரு 60-70 வயசுல வர வேண்டிய ஒரு மெமரியோடைய வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் 2-3 வயசு, 4 வயசு, 5 வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. ஏதாவது கேட்டீங்கன்னா நான் சொன்னேனா அப்படின்னு சொல்றாங்க. பசங்க எல்லாம் கேட்டோம்னாக்கா நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று சொல்லியிருப்போம், இன்னைக்கு கேட்டால் நீங்க சொன்னீங்களா, நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்கும்பொழுது கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பத்திக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மெமரி இன்னைக்கு வந்து பத்த வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதனாலதான் இதெல்லாம் மொபைல் அடிக்ஷன் தான் நிறைய பெரியவங்கலேருந்து சிலவங்கலேருந்து எல்லா பேரையும் அப்படிதான். ஏன்னா இன்னைக்கு காலம் அப்படி இருக்கிறது. அதனால நம்ம அதுலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான ஒரு பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். குழந்தைகளுக்கு இந்த தாய்மார்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு மருந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி, அதே மாதிரி பூஸ்டர், மைண்ட் பவர், கண்ணுக்கு இதெல்லாம் சேர்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு பொருளை அரைச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு காலையில ஒரு டீ மாதிரி போட்டு கொடுத்துருங்க. குடிக்கலனாலும் குடிக்க வச்சு பழக்கிறீங்க. இப்படி பண்ணாங்கனாக்கா அவங்க the best memory, the best student வருவாங்க. இந்த ப்ராடக்ட் வேற ஒன்றும் கிடையாது. நம்ம அவங்க அரைச்சி வச்சுக்கக்கூடியது வந்து ஜீரகம். ஜீரகம் ஒரு 100 கிராம் பொண்ணு உருளை வறுத்துக்கிட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நெல்லிக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது இல்லையா? காஞ்ச நெல்லிக்காய் இருக்கு, மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 100 கிராம், இது 100 கிராம் மிக்ஸ் பண்ணி கையில வச்சுக்கோங்க. The best. இல்லை பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், சூப்பரா இருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம். பனங்கற்கண்டுல போட்டு லைட்டா ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு கொடுத்து பாருங்க, அப்படி குடிப்பாங்க. ஆரம்பத்துல சில குழந்தைங்களுக்கு சில பேர் வந்து பிடிக்கலன்னு சொன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமா டீஸ்பூன் டீஸ்பூனா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து குடிக்க வச்சிருங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால கசக்கும் கசக்காது, உவர்ப்பு துவர்ப்பு எதுவுமே இருக்காது, அது ஒரு தனி டேஸ்ட். ஸோ அது மாதிரி நெல்லிக்காய் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரகத்தை ரொம்ப கரிக்கிறாதீங்க, பொன்முருளை வறுத்துக்கிட்டு இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரை தவிர இனிப்பான விஷயம். தேன் கூட நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். போட்டு கொதிக்க வச்ச பிறகு தேன் ஒன்று நல்ல பிராண்டடா இருந்துச்சுன்னா தேன் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆக அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இனிப்பு தேவை, அது என்ன மாதிரி கொடுக்கலாம், ஒயிட் சுகரை தவிர. இப்படி பண்ணீங்கன்னாக்கா காலை அதே மாதிரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் போட்டு கொடுத்து பாருங்க. அவங்கள மாதிரி ஒரு பெரிய பெஸ்ட் ஸ்டூடெண்ட் நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மெமரி பூஸ்டர்.
மெமரி பூஸ்டர்னா சாதாரணம்லாம் கிடையாது. மூளை பலத்தை வேற மாதிரி கொடுக்கும், மெமரி வேற. ஸோ அதனால இந்த கொடுக்கக்கூடிய இன்டேக்கான விஷயம் இது சின்னவங்களுக்கு மட்டும்தானா? இல்லை, பெரியவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பாதிக்கப்படுற விஷயம் நிறைய இருக்கிறது. இப்படி நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களும் தாராளமா செஞ்சு சாப்பிடலாம். வயசானவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல பெட் ரெஸ்டா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கொடுத்தா சீக்கிரமாவே எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்க. எப்பொழுதுமே சோர்வாவே இருக்க மாட்டாங்க. அவங்க பார்த்து துரு துருன்னு இருந்துட்டே இருப்பாங்க. காரணம், அகத்தை சீர் செய்யும் சீரகம், நெல்லிக்கனி போல் ஒரு அமுத பவுடர் எதுவுமே கிடையாது. அதனால இது ரெண்டுமே சேரும் பொழுது அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ஹெல்த்தா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா மழை காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா சளி பிடிக்கும், அந்த சீதோசன பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது அவங்களுக்கு. இம்யூன் அப்படி கூடும், மெட்டபாலிசம்லாம் அடிச்சு நவுத்தும் அந்த அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தவங்க மெட்டபாலிசம் நல்லா இருந்தா எந்த வியாதியுமே கிட்டக்கு நெருங்காது. The best medicine அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மெட்டபாலிசம். அப்படி மெட்டபாலிசத்தை தூக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா சீரகமும் நெல்லிக்காவும் தான். இதை தவிர ஒரு தாரக மந்திரம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு மெடிசன். இந்த மெடிசனை தான் மந்திரம்னு சொல்றேன். மந்தியை திறக்கும் மிகப்பெரிய ஒரு பவர். சரியா? இது குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா எப்படியாவது அவங்களுக்கு உருட்டியா அது ஏதோ ஒரு ரூபத்துல அவங்களுக்கு உள்ள போகணும், அவ்வளவுதான். ஜீரகமும் நெல்லிக்காய் பவுடர் இது போனுச்சுன்னா அவங்க அதிக மெமரி பவர்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான முத்திரை. இந்த முத்திரையை வந்து அவங்களே போட சொல்லணும். அந்த இரு கைகளால் அப்படியே கையை அப்படி இப்படி வச்சுக்கிட்டு, இது வந்து ரெண்டா பிரிச்சுக்கோங்க. லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் வருது இல்லையா, நடுவுல அப்படி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் இப்படி கை வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு ப்ரெஸ் லைட்டா. அப்போ நடு விரல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆக இதை பாத்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி அப்படி வச்சுட்டு அவங்களுக்கு பழக்கப்படுத்தணும். இந்த சென்டர் அது கரெக்டா அமைஞ்சுக்கணுங்க. ரொம்ப அக்யூரேட்டா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த காது இருக்கு இல்லையா, இந்த காது அழகா கொண்டு போனீங்கன்னா இது உங்களுக்கு அளவு வந்துடும். இங்க அமுக்கிட்டு சோத்தை எல்லாருமே டோட்டலா அமுக்கிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா யிங் யாங் முன்னல் பின்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் கிடைக்கும். அப்போ பாத்தீங்கன்னா 1 ஒரு pressure, 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி ஒரு 25 டைம்ஸ். ஒண்ணு அவங்களால பண்ண முடியல அப்படின்னா நீங்க வச்சு அழகா பண்ணி விடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பெரியவங்க இப்படி பண்ணும் பொழுது நம்ம மொபைல் பார்க்கும் பொழுது நடக்கக்கூடிய இந்த சென்சேஷன், நரம்புகள் பாதிக்கப்படுது பார்த்தீங்களா, ரத்த ஓட்டம் அது போய் ஃப்ரீஸ் ஆகாம போயிட்டு இருக்கும். மெமரி பாயிண்ட், பிட்யூட்டரி பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய பான்ஸ் கிளாண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆக ஆரம்பிக்கும். ஆக அவங்களுக்கு மெமரி பாயிண்ட் சூப்பரா இருக்கும். நீங்க சொல்ற பேச்சு இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10 தடவை கூப்பிட்டாலும் அந்த குழந்தைய திரும்புது. காரணம் கேட்கும் திறன் எல்லாம் பிரச்சனை கிடையாது, மூளையில போய் அவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்றதே டைமிங் டிலேவா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைங்க மொபைல் பார்த்துட்டு இருக்கு, இல்லைன்னா சும்மா உட்காந்துருக்கும் போது கூப்பிட்டீங்கன்னாக்கா 1 2 3 அப்பதான் அவங்க திரும்புறான். இந்த மாதிரி கூப்பிட்டா அப்படி திரும்ப வேண்டிய இடத்துல 1 2 3 செகண்ட் டிலே, இது அப்படியே படிப்படியா டிலே ஆகிட்டே போகும். ஏன்னா அவங்களுடைய பார்க்கும் திறன் கேட்கும் திறன் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு மொபைல்லயே போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற விஷயம்தான் இதுக்கு காரணம். நம்ம டோபோமின் வந்து ஒன்ஸ் கூட இருக்கக்கூடாது, கம்மி கூட இன்பேலன்ஸ்ல இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வரும்.
ஆக இந்த பெஸ்ட்டு, இந்த எக்ஸசைஸ், இந்த மெடிசன் வேற எதுவும் தேவையே கிடையாது. அவங்களுக்கு அடிக்கடி பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்க லாக் ஆகிறது மாதிரி தான் நம்மளும் லாக் ஆகிருக்கும். ஸோ அதனால திட்டாமல் அவங்களுக்கு புரிய வச்சு அழகாக கொண்டு போய் இந்த மெடிசனையும் இந்த பயிற்சியையும் செய்தாலே போதுமான விஷயம்தான். அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். மெமரி, சொல் பேச்சு கேளாமை, அதுக்கப்புறம் அடமெண்ட், ஹைப்பர், இது மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் low studies, low poor students, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்துருவாங்க. ஸோ நம்ம என்னதான் எனர்ஜெட்டிக் பொருள் வெளியில் கிடைச்சாலும் இது வீட்டில் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்தோம் ஒரு சின்ன பயிற்சி மூலையா எடுத்தாலே போதுமான விஷயம். அவங்க தூங்கும் பொழுது மனசார, இதுவே செல்ஃப் ஹீலிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசார அவங்கெல்லாம் வந்து பிரெயின் நல்லா இருக்கணும். பெற்றோர்கள் தான், ஏன்னா கனெக்டிவிட்டி பிளட் இல்லையா, உட்காந்துட்டு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், அவங்க தூங்கும் பொழுது அவங்கள தலையில கை வச்சு, அதாவது ரெண்டு கையுமே வைக்கலாம். நீங்க செல்ஃப் ஹீலிங் நம்மளும் பண்ணிக்கலாம், அதே மாதிரி அவங்களுக்கும் பண்ணலாம். மனசுல உட்காந்துட்டு அவங்க வந்து குழந்தைங்களுக்குலாம் நல்லா இருக்காங்க, உச்சி முதல் பாதம் வரை அவங்க நல்லா இருக்காங்க, பிரெயின் நல்லா இருக்கு, பிரெயின்ல நல்லா படிக்கிறதுலாம் அவங்க பதினொன்று உட்காந்து ரெண்டு பேரும் கண்ணை மூடிட்டு இல்லைன்னா தனித்தனியா உட்காந்துட்டு நம்ம மைண்ட்ல போட்டாலே இந்த கடவுள் அந்த கடவுளுக்கு மெசேஜ் அனுப்பி அவங்க தூங்கும் பொழுது ரெஜிஸ்டர் ஆகுங்க. நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். நேரா சொன்னீங்கன்னா கேட்க மாட்டாங்க. மைண்ட் டு மைண்ட் கனெக்ட் பண்ணா சூப்பரா வரும். இப்படி செல்ஃப் ஹீலிங் பண்ணலாம். தூங்கும் போது அவங்க தலையில கை வச்சுட்டு நீ நல்லா படிக்கணும், நீ வந்து நல்லா மார்க் வாங்கணும், நீ படிக்கிறதுலாம் உனக்கு பதியும், நீ சூப்பரா வந்துடுவேன்னு நீங்க அவங்களுக்கு கொடுக்குற எனர்ஜி அவங்களுக்கு இன்னமும் சப்போர்ட் வரும். இது மாதிரி நீங்களும் ஹீல் பண்ணலாம். நம்மளாம் ஹீலிங்கே கற்றுக்கலையே, நமக்கு எப்படி சார்? பெற்றவர்களுக்கு மாரி ஒரு பெரிய ஒரு ரத்த தொடர்பு எதுவுமே கிடையாது. ஹீலிங் அப்படிங்கிறது என்ன? குணமளித்தல். அந்த குணமளித்தல்ங்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ரெஸ், அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து அவங்களுக்கு நீங்கள் மைண்ட் செட் பண்ணுறதுக்கு காரணம் நைட் தூங்கும் போது நீ இப்படி பண்ணலாம், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயம்தான். ஒரு குழந்தை சொல் பேச்சு கேளாமை, நீங்க செய்யறதுக்கு ஏர்மாறா செய்யறது, எல்லாத்தையும் கத்தி குவாலிசம் பண்றது எல்லாமே இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல சரிப்படுத்தி கொடுக்கலாம். மேஜர் மெடிசனா போய் உட்காந்துட்டு அவங்க இருக்கிற மூலியையும் கெடுத்துட வேண்டாம். அதனால இந்த மெத்தட் ரொம்ப the best. சும்மா ஜஸ்ட் கை வச்சுட்டு அமுக்க போறீங்க, அவ்வளவுதான். சென்டர்ல வச்சுக்கிட்டு இந்த கை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் நல்லா வச்சு ஜஸ்ட் 1 2 இந்த அமுக்கும் போது அந்த வேற விதமான ரிதம் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அவங்களே பண்ண விடலாம், அவங்களுக்கே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஜீரகம், நெல்லிக்காய் the best medicine for memory power, health, immunity, வேற எதுவுமே தேவையில்லை. மெட்டபாலிசத்தெல்லாம் தூக்கணும்னா இதுதான். அவங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே நம்ம சீரகம் நெல்லிக்காவும் எடுத்தோம்னு கேட்டீங்கன்னா மெட்டபாலிசம் இம்ப்ரூவ்ஸ் ஆகும். ரெண்டாவது இம்ப்ரூவ் ஆனாலே உங்களுக்கு எந்த டிசீஸும் இருக்காது, சளி பிடிக்காது, ஜுரம் வராது, காய்ச்சல் பரவாது, இப்படி எல்லாமே இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.